Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் மகிழன் அவர்கள் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
தோழர், பட்ஜெட் மீதான Rahul Gandhi அவர்களுடைய அந்த உரை அப்படிங்கிறது நேற்றைய தினத்திலும் சரி இன்றைய தினத்திலும் மிகப்பெரிய அளவுல வைரல் ஆயிருக்குது. இந்தியா முழுக்க பொதுமக்களால் கொண்டாடப்படுகிற அளவுக்கு இருக்கிறத பார்க்க முடிகிறது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ண அன்றையிலிருந்தே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை நடுத்தர வர்க்கத்தினர் மேலையும் ஏழை மக்கள் மேலையும் விழுந்ததை பார்க்க முடிகிறது. சமூக வலைதளங்கள்ல அவங்களுடைய கன்சர்ன்ஸை வந்து எக்ஸ்ப எக்ஸ்பிரஸ் பண்ணதை நம்ம தெளிவா பார்த்திருக்கிறோம். நேற்று Rahul Gandhi அவர்கள் பேசின அந்த விதம், அவர் பயன்படுத்திய வார்த்தைகள், அவர் அவர் கொண்டு வந்த அந்த வா விவாதங்கள் எல்லாமே ஒரு பெரிய அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தின மாதிரி இருக்கு. ஸோ இன்றைக்கும் பாத்தீங்கன்னா அந்த எட்டாயிரத்தி ஐநூறு கோடி வங்கிகள் வசூல் பண்ண விஷயம், அந்த ஆறு பேர் யாரு, இவர் Rahul Gandhi ஒற்றை மனிதராக ஒட்டுமொத்த இந்த பாசிசத்தையும் நோக்கி கேள்வி கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு முதிர்ச்சி விட்டுருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நீங்க எப்படி தோழர் அதை பாக்குறீங்க?
ஆ வணக்கம். த- நேயர்களுக்கு வணக்கம். இந்த நம்ம வந்து தேர்தலுக்கு முன்னமே இதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். Rahul Gandhi பிரதமராக்குவது தொடர்பாக கூட பேச்சிருந்த போது Rahul Gandhi ஒரு பப்பு அப்படின்லாம் கடந்த காலங்களில் விமர்சிக்கப்பட்டார். ஆனால் பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பிறகு அவருடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவுக்கு மாறி இருக்கு. தேர்தல் அறிக்கையிலே கூட அது வந்து வெளிப்பட்டது. தேர்தல் அறிக்கை இந்த முறை காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை எடுத்து பார்த்தால் அவர்களே இது கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை போன்று இருக்கிறது என்ற அளவுக்கு விமர்சிக்கப்படுகிற அளவுக்கு அந்த அந்த அறிக்கை இருந்தது.
ம்.
அப்படி ஒரு ஒரு முதிர்ச்சியான இடத்திற்கு வந்திருக்கிறார். குறிப்பாக வெளிநாடுகள் சுற்றுப்பயணத்திற்கு பிறகும் இந்த நாடு முழுவதும் அவர் நடைபயணம் மேற்கொண்டதுக்கு பிறகும் அவருடைய செயல்பாடு என்பது மிக தீவிரமான அளவுல மக்கள் பிரச்சனைகளை சார்ந்து மாறி இருக்கிறது என்பதுதான் நமக்கு சாதகமான நிலைமை. அப்போ கூட அவருடைய எதிர்க்கட்சி த- தலைவர் பொ- பொறுப்பு என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. பொதுவாகவே நாடாளுமன்ற நடவடிக்கைகள்ல எதிர்கட்சிக்கு, அதாவது ஆளுங்கட்சிக்கு நிகரான ஒரு இடத்தை எதிர்கட்சி தலைவருக்கு கொடுக்க வேண்டும். அவர் பேசுகிற போது எதிர்கட்சி வரிசையில் இருந்து பேசுகிற போது ஆளுங்கட்சி அதற்கு உரிய பதிலளிப்பதுதான் ஒரு அரசியல் நடைமுறையா இத்தனை ஆண்டு ஆண்டு காலமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்.
ஒரு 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 வலிமையான எதிர்கட்சி தலைவர் உட்காரும் போது அதற்கு எப்படி வலிமையாக இந்த அரசு பதில் சொல்லுகிறது அப்படிங்கிற இடம் வந்து ஒரு முக்கியமான இடம்.
ம்.
அந்த இடத்தை வந்து பிஜேபி இன்றைக்கு இழந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா பயந்து ஓடி இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். மோடி அந்த இந்த இந்த பேச்சை கேட்பதற்கே தயாராக இல்லை.
ம்.
அவர் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்வது என்பது அங்க இருக்கிற யாராலும் முடியாது என்கிற வகையில எந்த ஆயுதத்தை கொண்டு அடி அடிக்க வேண்டுமோ அந்த ஆயுதத்தை கொண்டே அவர் திருப்பி அடிக்கிறார்.
ம்.
அதாவது பிஜேபியினுடைய அஸ்திரம் என்னன்னா இந்துத்துவம்.
ம்.
அந்த இந்துத்துவ கதையாடல்கள் மூலமாவே அவர் வந்து திருப்பி அடிக்கிறார்.
ம். ம்.
அபிமன்யு வந்து ஆறு அந்த நடுவுல ஆறு பேருக்கு நடுவுல சிக்கிக்கொண்ட அந்த கதையை முன்னிறுத்தி, இங்க இந்த அரசு எந்த அரசு என்கிறத கொள்கை ரீதியா தத்துவார்த்த ரீதியா அவர் பதில் சொல்றாருன்னு தான் பார்க்கணும்.
ம். ம். ம்.
பொத்தாம் பொதுவா சும்மா ஒரு புராண கதையை எடுத்துட்டு போறதில்லை.
ம்.
இந்த கொள்கை ரீதியா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஆட்சி யாருக்கான ஆட்சியா நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம். ம்.
இதற்கு முன்பு வாஜ்பாய் இதே பிஜேபியில வாஜ்பாய் ஆட்சியில இருந்திருக்கிறார். அவர் வந்து நேரடியாக ஆர் எஸ் எஸ் கையாளாக அல்லது ஆர் எஸ் எஸ் நிர்வாகியாக ஏற்கனவே பாபர் மசூதி இடிப்பு தொடர்ந்து தொண்ணூறுகள்ல நடந்த பல கலவரங்கள்ல முன்னின்று நடத்தியவர்கள் வந்து பிஜேபி சார்ந்த அத்வானியும் வாஜ்பாயும். அப்படி ஆர் எஸ் கொள்கைதாரராக நின்றுதான் அவர் ஆட்சியை நடத்தினார்.
ம்.
எந்த நிலையிலும் ஆர் எஸ் எஸ்க்கு முரண்ப முரண்பட்டு போகவில்லை. ஆனால் இன்றைக்கு அவர்கள் அது மட்டுமல்ல, அதானி அம்பானி என்கிற பெருநிறுவனத்திற்கு சாதகமாக இவர்கள் ஆட்சியை நடத்துகிறார்கள், அவர்களுக்காகத்தான் ஆட்சியை நடத்துகிறார்கள்.
ம்.
இன்னொன்று ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத், அஜித் தோவல், இந்த இரண்டு பேருடைய அஜித் தோவலுடைய
ம். National national security adviser Ajit Doval.
ஆமா ஆமா அஜித் தோவலை வந்து வெளிப்படையாக சொல்றாரு, மோகன் பகவத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான்.
ம்.
அப்புறம் மோடி, அமித்ஷா, இந்த ரெண்டு இந்த ரெண்டு படை தளபதிகள், இவங்க இவங்க வந்து குஜராத்ல செய்த கலவரம் என்னன்னு நமக்கு நல்லா தெரியும்.
ம்.
இவர்கள் குஜராத்தில் ஒரு இந்துத்துவ ஆட்சியை ஒரு ஒரு சோதனை கூடமாக பயன்படுத்தி எப்படி ஆட்சி செய்தார்கள் என்பதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்து கொண்டு மோடி ஆட்சி நடத்துகிறார்.
ம்.
இப்படி ஒரு கொள்கை பிஜேபியினுடைய, குறிப்பாக இந்த மோடி ஆட்சியினுடைய கொள்கை என்ன, அந்த கொள்கையின் அடிப்படையில தான் இந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற இடத்தை அவர் சரியாக பிரித்து காட்டுகிறார்.
ம். ம்.
அதாவது நீங்க அதானி அம்பானிகளுக்கு நீங்க உச்சி மாநாடு நடத்தினாங்க, ஜி எட்டு மா ஜி ஜி டுவெண்ட்டி மாநாடு நடத்தினாங்க.
G twenty.
ஆமா, அப்போ வந்து பல்வேறு உலக நாட்டு தலைவர்கள் இங்க வந்தாங்க. அதை கூட, அதாவது இது ரொட்டேஷன் முறையில இந்தியாவுக்கு இந்தியாவில் நடத்தப்பட்டது, அதுதான் உண்மை.
ம்.
ஆனால் மோடியினுடைய பராக்கிரம வலிமை வலிமையாலதான் இது வந்து நடத்தப்பட்டுச்சுங்கிற அளவுக்கு ஒரு பெரிய பில்டப் கொடுத்து என்னென்னலாமோ கதை விட்டாங்க.
ம். ம்.
ஆனா அந்த ஜி எட்டு மாநாட்டுல ஒரு எல்லா நாடுகளும் ஒப்புக்கொண்டு ஒரு விஷயம் ஒண்ணு நிறைவேற்றப்பட்டது, ஒரு கையெழுத்தானது.
ம்.
அது வந்து பெருமுதலாளிகளுக்கு, நான் சுப்ரீம் பவர், சுப்ரீம் சொத்து வைத்து வைக்கிறவர்களுக்கு போடப்படுகிற வரி இரண்டு சதவீதம் போட வேண்டும் என்று கிட்டத்தட்ட அதில் கலந்து கொண்டு கையெழுத்திட்ட பல நாடுகள் அதை நிறைவேற்றியிருக்கிறது.
ம். ம்.
இந்த நிதி மசோதாவில் அது பற்றி வாய் திறக்கவில்லை நிர்மலா சீதாராமன் அவர்கள். அப்போ இங்க யாரு பெருமுதலாளியா இருக்கா?
ம்.
இவர் வந்து இவர் ஆட்சி நடத்துவதற்கு தேவையான, இவர் எங்கெங்கெல்லாம் உலக நாடுகளுக்கு சுத்தும் போது கூடவே கூட்டிட்டு போறாரே, அவருக்கு பாதகமான இந்த இந்த இரண்டு சதவீத வரி விதிப்பு என்பது இல்லை.
ம்.
ஆனால் அதற்கு மாறாக ஏழை எளிய மக்கள் மீதான மிகப்பெரிய வரி சுமையை, இன்னும் சொல்ல போனா ஒரு வரி தீவிரவாதம்னு விமர்சிக்கிறாங்க.
ஆமா,
ஆமா, பல அறிஞர்கள் வந்து இதை ஒரு வரி தீவிரவாதம்னு
Rahul Gandhi அவர்களும் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்.
பயன்படுத்துறாரு. அப்படி அப்படி இந்த வெறுமனே புராண கதை இன்னும் பார்க்காம இதை வந்து ஒரு கொள்கை சார்ந்து அவர் வந்து எடுத்து அடிக்கிறாருன்னு தான் பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு Rahul Gandhi வந்திருப்பது என்பது உண்மையிலேயே இந்திய மக்களுக்கு நல்லது அப்படின்னு தான் பார்க்கணும் நம்ம.
கண்டிப்பா தோழர். இப்ப அந்த ஆறு பேர் அப்படின்னு நம்ம சொல்றப்ப அதானி, அம்பானி எந்த அளவுக்கு செல்வங்களை கையில வச்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்கள ஒரு பவர்ஃபுல்லா பீப்புளா இருக்காங்க, நெட்வொர்க் கையில வச்சிருக்கிறாங்கன்னு தெரியும். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு இன்றைய இந்தியாவில இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் அவர்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இது ஒரு புறம். அரசை கட்டுப்படுத்துறதுல, அதிகாரத்தை கட்டுப்படுத்துறதுல அஜித் தோவல், அமித்ஷா, மோடி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அமைப்புகளை, கலாச்சார அமைப்புகளா இருக்கட்டும், அப்புறம் கல்வியில இருந்து பக்தியில இருந்து எல்லாத்தையும் கட்டுப்படுத்துற இடத்துல ஆர் எஸ் எஸ் அமைப்பு இருக்கு. இப்ப இந்த கூட்டணியை எதிர்த்து Rahul Gandhi மட்டும்தான் எதிர்த்து போரிடுகிற மாதிரி தெரியுது. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முற்போக்கு அமைப்புகள் எல்லாமே நான் காலங்காலமா நம்ம அதை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கோம். இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்க கூட Rahul Gandhi யோட தோள் கொடுத்து நிக்கிறதுக்கு தயங்குறாங்க. மல்லிகார்ஜுன கார்கே இல்ல காந்தி குடும்பத்தை தாண்டி வேற யாரும் அவர் கூட நிக்கல. நம்ம எடுத்துக்காட்டுக்கு நடந்து முடிஞ்ச ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் மத்திய பிரதேசத்துல எப்படி சாஃப்ட் இந்துத்துவ ஸ்டாண்டை வந்து காங்கிரஸ் அந்த மாநில தலைமை எடுத்தது அப்படிங்கிறத பார்த்திருக்கிறோம். இது எந்த அளவுக்கு சாத்தியம்? Rahul Gandhi அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு எப்படி எடுத்துட்டு போவாரு அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொன்ன மாதிரி இந்த மூன்று பிரிவா அவர் சொல்றதுல இன்னொரு அஜித் தோவல் குறித்த ஒரு விஷயம், அல்லது பாதுகாப்புத்துறை அல்லது இடி போன்ற அந்த நிறுவனங்கள், அது வந்து நீங்க நீதிமன்றம் வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ம், ம், ம்.
நீதிமன்றம் வரைக்கும் இந்த கொள்கையை, பிஜேபியினுடைய அரசை அல்லது இந்த அரசின் கொள்கையை ஆக்கப்பூர்வமாக விமர்சித்தால் கூட, நீங்க செய்கிற ஒரு ஒரு பணமளி பணமதிப்பு இழப்பீடு அது மக்களை எவ்வளவு தூரம் பாதிக்கிறது, மணிப்பூரில் கலவரம் நடத்துவதை தடுக்காம இருக்கிறீங்க, வெள்ள பாதிப்புகளுக்கு இன்றைக்கு கேரளாவில் வெள்ள பாதிப்பு வந்திருக்கு, இதற்கு சரியான நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்க, மணிப்பூர்ல இன்னைக்கு வரைக்கும் நீங்க சென்று பார்க்காம இருக்கீங்க, கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு அந்த முதல்வரை அழைத்து அழைத்து பேசியிருக்கிறார்.
ம். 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 ம்.
அவ்வளவு பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு இன்னும் அவர் போய் பார்க்கல.
ம், ம்.
இப்படியான விஷயங்களை விமர்சித்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள், நெருக்கடிகள். இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் கட்சியினுடைய அக்கௌண்ட்டை முடக்குறாங்க தேர்தல் சமயத்துல. இது போன்ற எல்லா துறைகளையும் முடக்கி வைத்திருக்கிறதையும் அந்த சக்கரத்துக்குள்ள இது பண்ணி சொல்றாரு.
ம்.
ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. மோடி மோடி என்ன சொல்றாருன்னா, நாங்க மட்டும் பயப்படல, எதிர்வரிசையில இருக்கிற ஆளும் தரப்புல இருக்கிற உங்கள் தரப்புல இருக்கிற ஆட்களே பயந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. நாங்க எதிர்கட்சிகள் பயப்படுறோம், மக்கள் பயந்து நடுங்குறாங்க மட்டும் இல்ல, உங்கள் தரப்புல இருக்கிற ஏன் ராஜ்நாத் சிங் வந்து அடுத்த பிரதமராக ஆக வேண்டும் என்று நினைத்தார்னா அவருக்கும் பெரிய சிக்கல் இருக்கு, அவருக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இப்ப இது ஏ இது வந்து ஒரு சாதாரண வார்த்தை இல்ல.
ம். கண்டிப்பா.
ஏற்கனவே ஆதி யோகி யோகி ஆதித்யநாத்துக்கும் இங்க மோடி கும்பலுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறத நம்ம வந்து வெளிப்படையா பார்த்துட்டோம்.
ம்.
இப்போ தேர்தல்ல குஜராத்ல குஜராத்ல பல இடங்கள் தோற்பதற்கு ஆர் எஸ் எஸ் வேலை செய்யலங்கிறத விட மோடி கும்பல் வந்து அதுக்கு உத்தரப்பிரதேசத்துல ஆமா மோடி கும்பல் வந்து சரியாக இவர்களுக்கு வந்து இவர் இவர் வந்து நம்மை விட அடுத்த இடத்துக்கு வராரு, மோடிக்கு வயதாயிடுச்சுன்னு ஒரு குண்டை தூக்கி ஆம் ஆத்மி தலைவர் போடும் பொழுது அடுத்த இடத்தில் யார் யாருன்னு பரிசீலிக்கும் போது அதுல யோகி ஆதித்யநாத் வராருங்கிறதுனால அவரை காலி பண்றதுக்கான ஒரு உள்ளரசியல் வேலையையும் இவங்க செய்யறாங்கன்னு பாக்குறோம்.
உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷ். ம்.
அப்போ நீங்க ஆட்சிக்கு அவர்களுக்கு நெருக்கமானவர்களே ஆர் எஸ் எஸ்ல இருக்கிறவங்களை கூட இவர்களுக்கு எதிர்த்து பேசுகிற நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
அதனால இப்படி இந்த எதிர்ப்பு வந்து இன்னும் தீவிரமாக விரிவடைந்து செல்லும்.
ம்.
இன்னும் வந்து மக்கள் இந்த இந்த பட்ஜெட் தொடங்கி இதான் இதான் வந்து முதல் அடின்னு நம்ம பாக்குறோம். இந்த ஆட்சிக்கு இதுதான் முதல் அடி.
ம்.
இந்த முதல் அடியில் தொடங்கி மக்களிடம் இவர் படிப்படியாக அம்பலப்பட்டு போகிற போது பல துறைகள் ஏற்கனவே இவர்களை எதிர்த்து பேசாமலாம் இல்லை. நமக்கு தெரியும், ஆண்டு கணக்கில் பஞ்சாப் விவசாயிகள் இந்த ஆட்சியை எதிர்த்து போராடி இருக்கிறாங்க.
ம். ஆமா.
போராடி அந்த சட்டங்களை வாபஸ் பெற வச்சு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அது போலத்தான் இன்னைக்கு வந்து பல மாநிலங்கள்ல நீட்டுக்கு எதிரான குரல் வந்திருக்கு.
ம்.
நீட்டுக்கு எதிராக மாணவர்கள் தொடர்ச்சியாக ஜந்தர் மந்தர்லே, டெல்லி ஜந்தர் மந்தர்லே போராடி கொண்டிருக்கிறாங்க.
ம்.
நாம நீங்க சொல்றீங்கல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் இந்த திராவிட பாரம்பரியத்துல நம்ம எதிர்த்துக்கிட்டு இருந்தோம்னு. நீட்டை வந்து அப்படிதான் தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்த்து கொண்டிருந்தது.
ம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு மாநிலங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கிற வண்ணத்துல மாநிலங்கள் மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதினாரு. இந்த நீட்டினுடைய இந்த நீட் விலக்கினுடைய தேவையை குறித்து விளக்கமான கடிதங்களை கொடுத்து ஆதரவு திரட்டினார்.
ம்.
ஆனா அதெல்லாம் மீறி இன்னைக்கு வந்து அவர் அவர்கள் அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிற அந்த ஊழல் பிரச்சனை, இந்த அவர்கள் அந்த பெருவாரியான மாணவர்களை அவர்கள் காசு கொடுத்தோ இல்ல மற்ற வகையிலேயோ பாஸ் பண்ண வச்சது அல்லது அதிக மதிப்பெண் வாங்க வைத்தது, இந்த மாணவர்களே தன்னெழுச்சியாக போராடுகிற நிலைக்கு இந்தியா முழுமைக்கும் வந்திருக்கு.
ம்.
சில மாநிலங்கள் தமிழ்நாட்டை பின்பற்றி நீட் விலக்கு வேண்டும் என்று மசோதா சட்டமன்றத்துல மசோதா இயற்றுகிற நிலைமை வந்திருக்கு.
ம்.
அதனால இப்படி பல்வேறு துறைகள்ல இந்த பிஜேபிக்கு எதிரான எதிர்ப்பு நாடு முழுமைக்கும் வருவதற்கான முதற் கட்டமா இன்றைக்கு இன்றைக்கு போட்டிருக்கிற பல வரிகள் கூட இப்ப பதினைந்து மா மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இந்த பதினைந்து மாநிலங்களும் இந்த மோடி அரசுக்கு எதிராக போராட போராடத்தானே வேண்டும்.
ம்.
வேற என்ன வழி இருக்கு?
கண்டிப்பா.
அடுத்த நிதியாண்டு வர வரைக்கும் போராடுவதை தவிர வேற வழி இல்லையே. அவங்களுக்கு வேற ஆப்ஷனே நீங்க கொடுக்கலையே.
ஆமா.
அடுத்து நிதி ஆயோக் கூட்டம் போட்டாங்க. நிதி ஆயோக் கூட்டத்தை அவர்கள் புறக்கணித்து விட்டார்கள். சரி, புறக்கணித்த மா மாநில முதல்வர்களை தனியே அழைத்து பேச போகிறார்களா? நிதி பங்கீடு பற்றி ஏதாவது பேச போகிறார்களா? எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்தியா முழுக்க மோடி அரசுக்கு எதிராக போராடுகிற நிலை கண்டிப்பாக உருவாகுங்கிறது தான் உண்மை. அதுல சந்தேகம் வேண்டாம் நமக்கு.
கண்டிப்பா தோழர். இப்ப வந்து இன்னும் நான்கு வருடங்கள் பலரும் சொல்றாங்க இந்த ஆட்சி வந்து நீடிக்காது, நிலைக்காது அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப வந்து பீகார், ஆந்திர பிரதேசம், சந்திரபாபு நாயுடு இவங்கெல்லாம் சமாதானப்படுத்திட்டாங்க. ஆனா இதுவும் இன்னொரு பக்கம் என்ன சொல்றது, வெறும் கண் துடைப்பு தான். பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் சொன்ன தொகையெல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க, சும்மா இப்போதைக்கு அவங்கள சரி கட்டிட்டு அதுக்கப்புறம் பழைய மாதிரி இவங்க வேலையை தான் காட்டுவாங்க. ஆட்சி ஸ்டேபிள் ஆயிருச்சுன்னா அவங்க கட்சியவே உடைச்சு அவங்க எம்எல்ஏக்கள் எம்பிக்களையே வாங்குறதுக்கு இவங்க பின்னாடி வேலை செய்வாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு புறம் Rahul Gandhi இனுடைய ஸ்டேச்சர் வந்து மக்கள் மத்தியில ரொம்ப பயங்கர வேகமா வளர்ந்துகிட்டு வர்றதை பார்க்க முடியுது. குறிப்பா அவர் பேசக்கூடிய அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, ஓபிசி அரசியல் வந்து ரொம்ப வெகுவா ஹிந்தி மாநிலங்கள்ல வரவேற்கப்படுது. இந்த விஷயத்தினால பாஜகவினுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு வரக்கூடிய தேர்தல்கள்ல, சட்டமன்ற தேர்தல்கள்ல பாதிக்கப்படும், Rahul Gandhi, காங்கிரஸ் கட்சி, இந்தியா கூட்டணி இது எப்படி முன்னேறும் அப்படிங்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து நாடாளுமன்றத்திலே அதனுடைய எக்ஸாம்பிள் வந்து வந்துருச்சு. அவர் வந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து காட்டுறேன்னு சொல்றாரு.
ம்.
அவை முன்னவர் காட்டக்கூடாதுன்னு சொல்றாரு.
ம்.
சரி நீங்க பாருங்க அப்படின்னு காட்டிட்டு அதுல அல்வாக்குன்ற, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், அல்வாக்குன்ற அந்த புகைப்படத்தை கொண்டு காட்டுறாங்க.
ம்.
காட்டும் போது அதுல யார் யார் இருக்கிறான்னு குறிப்பிட்டு அவர் சொல்றாரு. இத்தனை பேர் இருக்கிறீங்க, ஆனா இதுல எஸ்டி இல்ல, எஸ்சி இல்ல, ஆஹ் இஸ்லாமியர்கள் இல்ல, சிறுபான்மையினர்கள் இல்ல, இந்த நாட்டுல பெரும்பான்மையானவர்கள் இவர்கள் தான், இவர்கள் இல்ல, ஓபிசி இல்ல, இப்ப நாட்டில் பெரும்பான்மையானவர்கள் இவர்கள் தான் போது உங்களுடைய இது இது வந்து ஒரு பாரம்பரிய நிகழ்ச்சி.
ம். ஓபிசி
இது மட்டும் இல்ல, இது போன்ற இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த விஷயங்கள்ல எதுலையுமே இவர்கள் இடம்பெறவில்லை என்பதை அவர் சுட்டி காட்டி பேசுறாரு.
ம். ம்.
அதுபோலதான் இந்த நிதிநிலை அறிக்கையிலையும் நடுத்தர மக்கள் மிக மிக தீவிரமாக பாதிக்கப்படுகிறார்கள்.
ம்.
எஸ்சிக்கு வழங்கப்படுகிற இந்த நம்முடைய கல் கல்வித்துறையிலே அல்லது வேலைவாய்ப்பு துறையிலே வழங்கப்படுகிற பல நிதிகள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் அவர் சொல்றாரு.
ம்.
அப்படி அப்படி பார்க்கும்போதுதான் அந்த சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பினுடைய தேவை நமக்கு புரியும். இன்னைக்கு கூட இவங்க வானதி ஸ்ரீராம் வானதி வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இல்ல இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதுல வந்து மாநில அரசு இதை பண்ண முடியும், மாநில அரசு செய்ய வேண்டியது தானே, மாநில அரசு எதுக்கு மத்திய அரசை கை கை காட்டி விடுது? உண்மையில் வந்து இது மத்திய பட்டியலில் உள்ளதுதான். சா சாதிவாரி என்பது மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பதே மத்திய பட்டியலில் உள்ளதுதான்.
ம்.
ஆனால் சில தேவைகளுக்காக நம்முடைய ந- நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்காக மாநில அரசு எடுத்துக்கொள்ளலாம் என்கிற ப்ரொவிஷன் இருக்கு, அவ்வளவுதான்.
ம். ம்.
பட்டியல் வந்து மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு. மத்திய அரசு தான் வந்து கை கழுவுது. மத்திய அரசு தான் அந்த பந்தை தமிழ்நாட்டை நோக்கியோ மாநிலத்தை நோக்கியோ தள்ளி விடுது. மத்திய அரசு எடுக்கணும்.
ம்.
அந்த தரவுகளின் அடிப்படையில நாம வந்து எடுத்து கையாளுவதுதான் எளிதான விஷயம். இப்போ நாம எடுக்கணும்னாலும் அதற்கு ஒரு நிதி வேணும்.
ம்.
இப்ப நீங்க தமிழ்நாட்டில் இப்போ பாண்டே போன்ற ஆட்கள் வந்து வாய்கிழி என்ன பேசுறாங்கன்னா, இது மத்திய பட்ஜெட்டு, மத்திய மத்திய மத்தியிலிருந்து செயல்படுத்துகிற அனைத்து திட்டங்களுக்கும் நாங்க வந்து நிதி ஒதுக்கிக்கிறோம்.
ம். ம். ம்.
எடுத்துக்காட்டு பரந்தூர் விமான நிலையம் நாங்க எங்களுடைய ப்ராஜெக்ட், அதுக்கு வந்து நாங்க நிதி ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னா, நீங்க தமிழ்நாடு கொண்டு வருகிற எந்த மக்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் நீங்க நிதி ஒதுக்க மாட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ வானதி வானதி உட்கார்ந்துட்டு நீங்க வந்து மாநிலத்திலேயே வந்து எடுத்துங்கன்னா மாநில மாநில பிரச்சனைகளுக்கு தான் நீங்க தீர்வு காணலையே.
கண்டிப்பா.
மாநிலம் கொண்டு வந்ததுதான் வந்து பேஸ் டூ மெட்ரோ திட்டம்.
ம். ம்.
திருச்சியிலையும் கோவையிலையும் மதுரையிலையும் கொண்டு வர இருக்கிற மெட்ரோ திட்டம். இப்படி பல திட்டங்கள் மாநில அரசு முன்கூட்டியே உங்கள்கிட்ட ஒரு கோப்பு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
எங்களுக்கு எந்தெந்த திட்டங்களுக்கு நிதி வேண்டும் என்ற கோப்பு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதுக்குதான் நீங்க எந்த நிதியும் ஒதுக்கலையேங்கும் போது இந்த இந்த விஷயத்துல இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு.
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டால் இந்த இடபிள்யூஎஸ் என்ற ஒரு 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 அரிய வகை ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு ஒண்ணு கொடுத்தாங்கல்ல, அது யார் வந்து நான் நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்தார்களோ, இது குறித்து திரைப்படம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலையும் பரப்புரை செய்து வந்தார்களோ, அரசியலில் மிகப்பெரிய, அதாவது வரலாற்றிலேயே பார்ப்பனர்கள் தீக்குளித்தார்கள் என்றால் அது இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து தான்.
ம். கேட்டகரி. ம். ம். ம்.
மண்டல் கமிஷன் இந்த அறிக்கையை கொடுத்த பிறகு அதை நடைமுறைப்படுத்துவதாக அறிவித்தார் அன்றைய அன்றைய பிரதமர்.
ம். ம்.
அதற்காக நாடு முழுவதும் பார்ப்பனர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்ட களத்துக்கு இறங்கினார்கள். அதில் சிலர் தீக்குளித்தார்கள்.
ம்.
எந்த எந்த பிரச்சனைக்கு பார்த்துங்க, நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
ம். <laughs>
சுதந்திர சுதந்திர நாட்கள்ல கூட இவங்க வந்து தீக்குளிக்கல. ஆனா இந்த பிரச்சனைக்காக இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக, இன்னும் சொல்ல போனா ஓபிசி பிசி ரிசர்வேஷன் வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த மண்டல் கமிஷனை எதிர்த்து தீக்குளித்த வரலாறு தான் இவர்களுடைய வரலாறு.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது சரியான இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டால் இவர்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள் என்பது தெரிய வரும்.
ம்.
இந்தியா முழுக்க பார்ப்பனர்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள் என்பது தெரிய வரும்.
ம்.
அப்படி பார்த்தால் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு செல்லுபடி ஆகாது.
பத்து சதவீதம் என்பது பொய், இவர்களுக்கு கொடுத்திருக்கிற பத்து சதவீதம் என்பது உண்மையிலேயே மோசடி என்கிற தகவலும் வெளியே வரும்.
ம். ம்.
அதற்கும் இவர்கள் பயப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, சின்ன சின்ன சாதிகள் எல்லாம் கன்சாலிடேட் பண்றாங்க பாருங்க. இப்ப தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல கிருஷ்ண கிருஷ்ணசாமி, வாண்டையார், இது மாதிரி சிறு சிறு சாதிகளை கையில் வைத்துக் கொண்டு உங்களுக்கு நாங்க அதை கொடுத்துடுறோம் இதை கொடுத்து, ஏன் நம்மளுடைய ராமதாஸுக்கே வந்து இடஒதுக்கீடு தர்றோம்னு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ம், ம், ம்.
அது கூட அந்த அதிகப்படுத்தி தர்றோம்னு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. உண்மையில் கணக்கெடுத்து பார்த்தா அப்படி வர வாய்ப்பு இல்லை.
ம்.
அது மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட சாதிக்கென்று இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது. இது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு.
ம்.
நீங்க வந்து சாதி தொகுப்புக்கு தான், அதாவது பட்டியல் பட்டியல் அட்டவணை சாதிக்கு தான் வந்து இடஒதுக்கீடு, பட்டியல் படுத்தப்பட்டிருக்கிற அந்த தொகுப்புக்கு தான்.
ம்.
எஸ்சி அப்படின்னா எஸ்சிக்குள்ள பல சாதி இருக்கு, எஸ்டின்னா அதுக்குள்ள பல பிரி பிரிவினை சாதி இருக்கு, பிசின்னா அது ஒரு ஒரு தேவர் கம்யூனிட்டியை ஒரு ஒரு தேவரையோ அல்லது ஒரு வகுப்பையோ குறிப்பது அல்ல, அதுக்குள்ள பல சாதிகள் இருக்கு.
ம். ம், ம்.
அந்த பல சாதிகளை கேட்டகரைஸ் பண்ணி தான் பிசிங்கிற ஒரு ஒரு அட்டவணையும் எஸ்சிங்கிற அட்டவணையும் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
வன்னியர் ஒரு சாதிக்கு இடஒதுக்கீட்டில் இடம் இல்லை, அதை புரிந்து கொள்கிறார்கள்.
ம்.
அப்படி வந்து இந்த சாதிக்க சாதி அரசியலை, சாதி கன்ஸ்டால் கன்சல்டேஷனை பண்ற இந்த அரசியலையும் இது இந்த சாதிவாரி க கணக்கெடுப்பு என்பது அம்பலப்படுத்தும். அதற்காகத்தான் இதை மறுக்கிறார்கள்.
ம்.
ஆனால் Rahul Gandhi இதனை, அதாவது நாம தே தேர்தலின் போதும் சொன்னோம், தேர்தல் தேர்தல் பரப்புரையில் அவர் எடுத்துக்கொண்ட வியூகம் வியூகங்கள், அவர் செய்த பரப்புரைகள் அது மிக தீவிரமாக இருந்தது.
ம்.
இவர்களை இவர்களுக்கு பதில் சொல், அதாவது சரியாக நேரட்டிவ் செட் பண்ற அளவுக்கு சில சில இடங்கள்ல வந்தாங்க. சில இடங்கள்ல தொய்வு இருந்தது. ஆனால் சில இடங்கள் சரியாக நேரட்டிவ் செட் பண்ணி பிஜேபி தான் வந்து இந்த ஊடகங்கள் எல்லாம் மிகச்சிறப்பாக கையாளுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல சாதாரண மக்களையும் சமூக வலைதளங்களையும் முற்போக்காளர்களையும் இணைக்கிற பணியை வந்து காங்கிரஸ் செய்தது.
ம். ம். ம்.
அதுபோல இன்றைக்கு வந்து மிகச்சரியாக காய் நகர்த்துகிறது. மக்கள் மக்கள் பிரச்சனையிலிருந்து காய் நகர்த்துகிறது, அதான் முக்கியம். நீங்க வந்து நீ நீங்க நீ வந்து அதானிக்கு அம்பானிக்கும் கொடுத்தனா நான் டாட்டாவுக்கும் பிர்லாவுக்கும் சார்பா பேசுறேன்னு பேசாம மக்கள் பிரச்சனை அதை அட்ரஸ் பண்றது இருக்குல்ல, அந்த அஸ்திரத்தை வந்து Rahul Gandhi கையில் எடுத்திருக்கிறார்.
ஓகே. ம். ம்.
அது வந்து இந்த நாடாளுமன்ற பேச்சுல மிக மிகச்சரியா வெளிப்படுது. இது இந்த நிலை, அதாவது இவர்கள் குறைவாக வெற்றி பெற்ற போதே எதிர்க்கட்சி வலுவான ஒரு இடத்தை பெறும், எதிர்க்கட்சியினுடைய நெருக்கடிக்கு இந்த அரசு ஆளாகும் என்று சொன்னோம். இன்றைக்கு எதிர்க்கட்சி அந்த அளவுல சிறப்பா செயல்படுது. அது கூடுதலா இன்னொரு நெருக்கடி அவங்களுக்கு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் இன்றைக்கு ஒரு ஒரு வாக்குறுதியை கொடுத்து சமாளிச்சிருக்கலாம்.
ம்.
அது நிதிஷ்குமாருக்கும் தெரியும், சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியும். இந்த வாக்குறுதியை கொண்டுட்டு மக்கள்கிட்ட போய் நிக்க முடியாது.
<laughs>
இன்னொன்னு நான் சொல்றேன், நம்ம ஏற்கனவே நம்ம லைவ்ல கூட நான் சொல்லியிருக்கேன், இந்த தொகை என்பது மத்திய அரசினுடைய கஜானாவிலிருந்து கொடுக்கப்படவில்லை.
ம். ம். கரெக்ட்.
இது வந்து உலக வங்கியின் உலக வங்கி, ஆசிய வளர்ச்சி நிதி வங்கி என்று பல வகையில்
கடன் அங்க கடன் வாங்கி தருவேன், அவன்கிட்ட கேட்டு வாங்கி தருவேன் அப்படின்னு.
தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து நாளைக்கு ஒன்று இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், கடன் வாங்கி தரோம், அந்த கடனை கட்டுகிற பொறுப்பு எங்களுடையதுன்னு சொல் சொல்வதற்கு இல்லை.
ம்.
வட்டி வேணா கொஞ்சம் குறைச்சு கொடுக்கலாம். இது வந்து அந்த மாநில மக்கள் தலையில தான் விடியும்.
ம்.
அதுக்குதான் நான் ஒரு உதாரணம் சொன்னேன். நம்ம ஊர்ல இந்த வீடு வழங்குற திட்டம் திட்டம் வந்து உலக வங்கியினுடைய கடன் பெற்று தான் செயல்படுத்தப்படுது. அதுல மத்திய அரசு ஒரு தொகை கொடுக்குறாங்க, அதை விட அதிகமாக மாநில அரசு ஒரு தொகை கொடுக்குறாங்க.
ம். ம்.
இப்ப சமாளிக்க முடியாமல் மத்திய அரசு நிதி வழங் நிதி வழங்குறதுல இருந்து கைவிட்டு தான் அதை குறைச்சதுனாலதான் உலக வங்கியில கடன் வாங்குற நிலைமையே வருது உங்களுக்கு.
ம். ம்.
இப்போ சுமை வந்து மக்கள் மீது சுமத்தப்பட்டு இன்றைக்கு கேபி பார்க்ல, நம்ம சென்னையில இருக்கிற கேபி பார்க்ல ஆறரை லட்சம் ரூபாய் கேட்டாங்க.
ம்.
கடந்த மூன்று மாதத்திற்கு முன்னாடி இதே போன்ற பிரச்சனை புதுக்கோட்டையில வந்திருக்கு. புதுக்கோட்டையில ஆறு லட்சம் ரூபாய் கேட்கறாங்க.
ம்.
முதல்ல ஒன்றரை லட்சம் கேட்டாங்க, அப்புறம் நான்கு லட்சம், இப்ப ஐந்தரை லட்சம், இப்ப ஆறரை லட்சம், சில இடங்கள்ல எட்டு லட்சம் வரைக்கும் மக்கள் பங்களிப்பு கேட்கறாங்க. இது எதனால வருதுன்னா இந்த உலக வங்கியிடமிருந்து கடன் வாங்குறதுனாலதான் வருது.
ம்.
இப்போ அவரு கூட சொல்றாரு, இந்த பாண்டே கூட சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க நாங்க கொடுக்க கொடுக்குறோம், நாங்கங்கிறது மத்திய அரசை, அவர் தான் ஆட்சி நடத்துற மாதிரி பேசுறாரு.
ம். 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 ம்.
நாங்க வந்து நிதி கொடுக்குறோம், பிரதமர் வீடு வீடு கட்டும் திட்டத்தை நீங்க வந்து கலைஞர் வீடு வீடு இல்ல, கலைஞர் கனவு இல்லம்னு சொல்லி கட்டி கொடுக்குறீங்க, இது எவ்வளவு பெரிய மோசடி, இதுக்கு எப்படி நாங்க நிதி தருவோம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
<laughs> ம்.
உண்மை என்னன்னா, பிரதமர் வீடு வீடு வழங்குற திட்டத்துல மத்திய அரசிடமிருந்து வர்றது வந்து ஆறு லட்சம் ரூபாய்.
ஆமா.
ஆனால் மாநில அரசு ஒதுக்குற நிதி எட்டு லட்சம் ரூபாய். அதுவும் பத்தலன்னு சொல்லிதான் மக்கள்கிட்ட மீதியை வந்து மக்கள் பங்களிப்பா கேட்கிறாங்க. அப்ப எப்படி உன் பேரை போட முடியும்?
ம். ம். அதிகமா கொடுக்கறது தமிழ்நாடு அரசு தான்.
ஆமா, அப்ப ஒண்ணு மொத்த தொகையும் நீ கொடு, இல்லைன்னா என் பேரையும் போடாத உன் பேரையும் போடாதன்னு சொல்லு, அதுவாக வருவான்.
ம். இல்ல. <laughs>
நீ கொடுக்கறது குறைவான தொகை கொடுத்துட்டு மோடி இல்ல நான் ஏன் கட்டி கொடுக்கணும்?
ம்.
பணம் போடுறது நானு, உன் பேரை சொல்லி நான் ஏன் கட்டி விடணும்? இந்த தேர்தல் அறிக்கையில் கூட லட்சக்கணக்கான வீடுகளை கட்டி கொடுக்கிறோம்னு அவங்க வந்து அறிக்கையில போட்டு கொடுத்தாங்க. அது அப்பட்டமான பொய்.
ம்.
அது ஒண்ணும் மோடி வந்து அவர் இன்னும் சொல்ல போனா நமக்கு ஜிஎஸ்டி வரி லட்சக்கணக்கு லட்ச லட்சத்துக்கு மேல் வந்து நமக்கு பேலன்ஸ் இருக்கு.
ம். ஆமா.
அதாவது லட்சம் லட்சம் கோடியா லட்சம் கோடிக்கு மேல நமக்கு பேலன்ஸ் இருக்கு.
ம்.
இப்படி பல துறைகளையும் கோடிக்கணக்கான பணம் இருக்கு. இப்போ மழை வெள்ள பாதிப்புக்காக நாங்க ஐயாயிரம் கோடி கொடுத்துட்டோம், அந்த ஐயாயிரம் கோடிக்கு சரியா நீங்க வந்து கட்டலைன்னு சொல்றாங்க. முதல்ல அமைச்சர் வந்து ஒரு தவறான தகவல், தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சிச்சுன்னு சொன்னாரு. சரி, அது இல்லை, இப்போ ஆய்வுக்குழு எல்லாம் போட்டுருக்காங்க, எழுபது சதவீத வேலை முடிந்திருக்கிறது. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளாக, அதாவது திமுக ஆட்சிக்கு முன்னாலேயே அதிமுக ஆட்சியிலிருந்து இதற்காக செலவு செய்கிற செய்ய வேண்டிய தொகை வந்து அதிகம். அது இன்னும் நிலுவையில் இருக்கிறது.
ம்.
அதை இன்னும் அவங்க ரிலீஸ் பண்ணல.
<coughs>
ஆனா இந்த ஐயாயிரம் வந்து ஒழுங்கா செலவு பண்ணலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கோர்ட்ல வழக்கு போடுங்க, இல்ல துறை சார்ந்த அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுங்க, இல்ல அந்த அமைச்சர் மீது நடவடிக்கை எடுங்க.
ம்.
ஆனால் அதற்காக நீங்க மீதம் இருக்கிற பணத்தெல்லாம், அதாவது வெறும் கொசுருங்க, அந்த அஞ்சாயிரங்கிறது வெறும் கொசுறு.
ம்.
அந்த கொசுர கொசுர காரணம் காட்டிக்கிட்டு மொத்த தொகையை தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
இது மாதிரி பல வகையிலையும் இவர்கள் பொய் பித்தலாட்டம்.
ம்.
அதான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவர்கள் வந்து இந்த பொய் சொன் பொய் சொன்ன Rahul Gandhi ஒருவேளை பொய் சொன்னால் அதை எதிர்த்து காட்டமாக பேசியிருக்க வேண்டி இருக்கும். ஆனால் அவர் அவர் வந்து தலையை குனிந்து கொண்டு சிரித்துக் கொண்டிருக்கிறார்.
கண்டிப்பா.
ஏன்னா அவர் தெரியும் சொன்னதெல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அதனால சிரித்து கொண்டிருக்கிறார். பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து நம்ம பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி, நன்றி தோழர்.